இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பயிர்களில் ஏற்படும் நோயினை உயிரியல் முறையில் கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பயிர் நோயியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ஏ. கமலக்கண்ணன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நெல், மா மற்றும் காய்கறி பயிர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பயிர்களில் மூன்று காலநிலைகளிலும் பல்வேறு விதமான பூச்சிகள், நோய்கள் மற்றும் நூற்புழுக்கள் தாக்கி பயிர்களினுடைய மகசூல் இழப்புக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. இந்த நோய்கள் மற்றும் பூச்சிகள், நூற்புழு போன்றவற்றை கட்டுப்படுத்த தற்பொழுது நாம் வேதியியல் முறையிலான முறைகளை கடைபிடித்து வருகின்றோம். பூச்சிக்கொல்லி மருந்து மற்றும் பூஞ்சானக்கொல்லி மற்றும் களைக்கொல்லிகளை நம் வயலில் இடுவதனால் பயிர்களுக்கு சேதமிழைப்பது மட்டுமின்றி மண்ணில் உள்ள நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் மற்றும் நீரினுடைய தரம், மண்ணுடைய வளம் ஆகியவை குறைந்து விடுகிறது. அதனால் இதற்கு மாற்றாக நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் சில உயிரியல் முறை நோய் கட்டுப்பாடு, உயிரியல் முறை பூச்சி கட்டுப்பாடு போன்றவற்றை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது உயிரியல் முறை நோய் கட்டுப்பாட்டு முறைகளை நாம் பார்க்கலாம். அதாவது இந்த நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்று மூலமாக பரவக்கூடிய நோய், மண்ணின் மூலமாக பரவக்கூடிய நோய், விதை மூலமாக பரவக்கூடிய நோய் என்று மூன்று வகை உண்டு. அந்த வகையிலே இந்த விதை மூலமாக பரவக்கூடிய நோய்களை பல்வேறு விதமான நுண்ணுயிர்களை வைத்து நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். அதற்கு உதாரணமாக ட்ரைகோடர்மா விரிடி என்று சொல்லக்கூடிய பூஞ்சான நுண்ணுயிர். இந்த பூஞ்சான நுண்ணுயிரானது மண்ணிலிருந்து உயிர் வாழ்ந்து தீமை செய்யக்கூடிய பூஞ்சைகளான வேரழுகல் பூசணம், வாடல் நோய் பூசணம் மற்றும் நாற்றழுகல் பூசணம் போன்றவற்றை கட்டுப்படுத்துவது மட்டுமின்றி பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டது. இந்த ட்ரைகோடர்மா விரிடி என்று சொல்லக்கூடிய அந்த பச்சை நிற பூசணமானது நாம் எப்படி பயிர்களுக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி மூலமாக அப்ளை பண்ணலாம். அந்த விதை நேர்த்திக்கு 1 கிலோ விதைக்கு 4 கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைப்பதனால் விதை மூலம் பரவக்கூடிய நோய்கள் எளிதாக கட்டுப்படுத்தப்படுகிறது. மற்றும் மண்ணிலிருந்து தோன்றக்கூடிய சில பூசணங்களினால் ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த இந்த ட்ரைகோடர்மா விரிடி என்று சொல்லக்கூடிய இந்த பூசணத்தை, நன்மை செய்யக்கூடிய பூசணத்தை 1 ஹெக்டர் நிலத்திற்கு 2.5 கிலோ என்ற வீதம் 50 கிலோ மக்கிய தொழு உரத்துடன் கலந்து நாம் கடைசி உழவில் இட்டு உழவு செய்து பிறகு பயிர்களை நடுவதனால் இந்த மண்ணின் மூலமாக பரவக்கூடிய தோன்றக்கூடிய நோய்கள் அனைத்தும் கட்டுப்படும். அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். இந்த காற்றின் மூலமாக பரவக்கூடிய சில நோய்கள் இருக்கின்றன. அந்த நோய்களை கட்டுப்படுத்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு விதமான பாக்டீரியா உயிர்கொல்லியை கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவானது பூஞ்சான நோய்களை கட்டுப்படுத்தும், பாக்டீரியல் நோய்களை கட்டுப்படுத்தும். இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவை விதை நேர்த்தி மூலமாகவும் மண்ணில் இட்டும் மற்றும் இலைவழி தெளிப்பு செய்தும் அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்தலாம். உதாரணத்திற்கு விதை நேர்த்திக்கு 10 கிராம் என்ற அளவில், 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் இதை விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். அதே போன்று மண்ணில் இடுவதற்கு 2.5 கிலோ பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற அளவில் கலந்து மண்ணில் இட்டும் மண் மூலமாக பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தலாம். இலை வழியாக பரவக்கூடிய சில நோய்கள் இருக்கின்றன. இலைப்புள்ளி நோய், இலை கருகல் நோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்த பேசிலஸ் சப்டிலிஸ் கலவையை 0.2% அளவில் கலந்து தயார் செய்து அதை இலைவழி தெளிப்பு செய்வதனால் இந்த இலை மூலமாக பரவக்கூடிய, காற்றின் மூலமாக பரவக்கூடிய இலைகளை தாக்கக்கூடிய மற்றும் பழங்களை தாக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை கட்டுப்படுத்தலாம். இதோடு மட்டுமல்லாமல் வேர்பூசணம் என்று ஒரு சிறந்த ஒரு பூசணத்தை கண்டுபிடித்திருக்கிறோம். அந்த வேர்பூசணமானது பயிர்களினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கும், வேரினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அதே போன்று நூற்புழுக்கள் தாக்காமல் பாதுகாக்கும் செடிகளை பல்வேறு விதமான நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுத்து பயிர்களை வேர் அழுகல், வேர் வாடல் நோய் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கும். இது வந்து வேர்பூசணத்தினுடைய சிறப்பியல்புகள். இதோடு மட்டுமல்லாமல் தற்சமயம் பயன்படுத்தக்கூடிய செயற்கை உரங்களினால் பயிர்களுடைய வளர்ச்சி அளவுக்கு அதிகமாக சென்று அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான பூச்சிகள் நோய்களுக்கு எளிதாக இலக்காகிறது. அதை தடுக்கும் பொருட்டு, அதை குறைக்கும் பொருட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து உயிர் உரங்கள் என்று சொல்லக்கூடிய அசோஸ் பயிரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா போன்ற, அதாவது ரைசோபியம் போன்ற நுண்ணுயிர்களை கண்டுபிடித்து அதை அதிக அளவில் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த அசோஸ் பயிரில்லமானது நெல் மற்றும் தானிய பயிர்களில் தோன்றக்கூடிய அனைத்து விதமான நோய்களை கட்டுப்படுத்த இதை பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அசோஸ் பயிரில்லம் காற்றில் உள்ள தழைச்சத்தை கிரகித்து செடிகளுக்கு சிறிது சிறிதாக கொடுப்பதனால் யூரியாவினுடைய அந்த உர அளவை எளிதாக குறைக்கலாம். அதே போன்று பாஸ்போ பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய இந்த நுண்ணுயிர் கலவையானது மண்ணில் எளிதில் பிரிக்க முடியாத அளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாஸ்பேட் என்ற ஒரு சத்தை, பாஸ்பரஸ் சத்தை எளிதாக செடிகளுக்கு எடுத்து கொடுக்க உதவுகிறது. அதே போன்று ரைசோபியம் என்ற ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பாக்டீரியாவை கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த ரைசோபியம் ஆனது மண்ணில் உள்ள காற்றில் உள்ள தழைச்சத்தை செடிகளுக்கு கிரகித்து கொடுக்கக்கூடியது. இந்த ரைசோபியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பயறு வகை பயிர்களுக்கு பொதுவாக நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நுண்ணுயிர்களை பயன்படுத்தி செயற்கை உரங்களை குறைப்பதினாலும் இந்த ட்ரைகோடர்மா விரிடி மற்றும் பேசிலஸ் போன்ற பாக்டீரியா அண்டு மற்றும் பூசண எதிர்உயிர் கொல்லிகளை பயன்படுத்துவதனாலும் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த கெமிக்கல் பஞ்சிசைடு அல்லது கெமிக்கல் பெஸ்டிசைடுனுடைய அளவை குறைத்து நம் மண் வளத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் பயிர்களுக்கு நல்ல ஒரு மகசூலையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ. கமலக்கண்ணன் அவர்களை 09790620313 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.